வணக்கம் நண்பர்களே! நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து உங்கள் கையில் இருந்ததுன்னா நீங்கள் மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபடலாங்க. சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதே இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்க செய்யும். 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை, நானும் என்னென்னவோ மூலிகை மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஏன் டெஸ்ட் டியூப் பேபியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. அதேமாதிரி விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்கள் செய்யும். குழந்தையின்மை பிரச்சனையை வந்து முற்றிலும் நிரந்தரமாக போக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா போதுங்க, மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபடலாம். அதேமாரி இந்த ஒரு மூலிகை மாத்திரை நீங்கள் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3லேருந்து ஒரு 4 தடவை உடலுறவுல ஈடுபடலாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அதுவும் இந்த மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற ஒரு 10 மணி நேரம் உடம்புல வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் ரெகுலராக கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் வந்து 30 டேப்லெட் வரும். இந்த 30 டேப்லெட்டும் நீங்கள் கண்டினியூவாக எடுத்துட்டிங்கன்னா போதுங்க, லைஃப் லாங் வந்து நீங்கள் வேறு எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எதுவுமே சாப்பிட தேவையில்ல. அதேமாதிரி இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த 30 மாத்திரையில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மாத்திரை சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு மூலிகை மாத்திரை சாப்பிடும் போதே உங்களுக்கு வந்து விருப்பத்தன்மை, டைமிங் எல்லாமே உங்களுக்கு அந்த முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து கிடைக்குங்க. மற்ற இடத்துல மாதிரி நீங்கள் 10 நாள் சாப்பிட்ணும், இல்லை ஒரு மாதம் சாப்பிட்ணும், 48 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு விருப்பத்தன்மை கிடைக்கும், டைமிங் கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு கதையும் கிடையாதுங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே அதுவும் 1 மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், டைமிங் கிடைக்கும், நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சுத்தமாக உணர்வே இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது. வயதானவர்களுக்கே நல்லா கடப்பாற மாதிரி இதில் வந்து விருப்பத்தன்மை கிடைக்கும். வயசு பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஒரு மாத்திரை போட்டால் போதும், ஒரு நாள் முழுக்க அப்படியே விருப்பத்தன்மை நீடித்து நிற்குங்க. விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. அப்படி மீறி வெளியேறிடுச்சுனாலும் விருப்பத்தன்மை கொஞ்சம் கூட குறையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி விந்து வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரத்தில் வெளியேறிட்டாலும் அடுத்த வாட்டி உடலுறவுல ஈடுபடும் போது மணிக்கணக்கில் உள்ளவே இருக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். வேறு லெவலில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க. ஏன்னா இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ ரியலாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதேமாதிரி சுத்தமாக உணர்வுகள் உணர்ச்சி இல்லாதவர்கள் தாராளமாக சாப்பிடலாம். வயது ஒரு தடையே கிடையாது.